இப்போ வந்து வந்து ஒரு டீ ஃபேக்ட்ரிக்கு வரோம். போய் உள்ளே போய் பார்ப்போம். ஊட்டியில் ஒரு டீ ஃபேக்ட்ரி அண்ட் சாக்லேட்டும் தயாரிக்காங்கன்ட்டு இருக்காங்க. சரி, இப்போ பார்ப்போம். ம் என்ட்ரன்ஸு இதில் ஏதோ ஒன்று வச்சுருக்காங்க. பழைய ரோட்டார் இதுக்குள்ளது பயங்கரமாக வச்சுருக்காங்க. இது ரோதா அப்படிம்பாங்க. அந்த இதில் தான் என்ன செய்வாங்கன்னா தேயிலை அள்ளி போடுவாங்க. இதில் வந்து தேயிலை அள்ளி போடுவாங்க. இதில் வந்து டைட் பண்ணுவாங்க. இது வந்து அரைக்கும், இப்படி ரோதமாக்கி அரைக்கும். உள்ளே கட்டணம் ஐந்து இருபது ரூபான்னு போட்டிருக்காங்க. என்ட்ரி பார்த்தீங்கன்னா என்ட்ரி இதில் வந்து எது போட்டிருக்காங்கன்னா இந்த சாறு கட்டம்பாங்க எங்கள் ஊரில். யூக்கலிப்டஸ் மரத்தை அறுத்து போட்டுறாங்க. இதான் வந்து அடுப்பு வந்து ஏற்றுவாங்க, அதில் ஹீட்டு. அதான் உள்ளே போய் பார்க்க போகிறோம். இதான் உள்ள என்ட்ரன்ஸ்.
ஆ சரி சரி, பார்க்கிங்கில் இருக்குமா? ஆ சரி.
இந்த இதுதான் டைப்பு. வாங்க உள்ளே போவோம். ஸோ இது வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து என்ன செய்வாங்கன்னா கீழே வந்து அடுப்பு போட்டிருப்பாங்க. அந்த அடுப்பில் உள்ள ஹீட்டு ஓவர் ஹீட்டை வந்து இதில் வந்து தள்ளிடுவாங்க. இதில் வந்து என்னென்னா ஃபுல்லாக வந்து கொழுந்து பறிச்சுட்டு வராங்களா அதை வந்து காய போடுவாங்க. காய போடுறதுக்கான பெட்டு இதுலேருந்து ஹீட் மூலமாக போட்டாங்கன்னா பச்சை இலை வந்து வாட்டை இலை வாட்டை இலை அப்படிம்பாங்க. அந்த வாட்டை இலைக்காக இதை போட்டிருக்காங்க. பெட்டில் அப்படி போடுவாங்க. பெட்டில் போட்டு அதுக்கான டெம்பரேச்சரில் வச்சிட்டாங்கன்னா இந்த பச்சை இலை வந்து வாடிடும். வாட்டை இலை அப்படிம்பாங்க. இந்த வாட்டின இலையை வந்து மறுபடியும் வந்து கீழே இருந்தா இருக்கு பாருங்க ஒரு இது இது வழியாக கீழே தள்ளுவாங்க. இந்த ஒரு இது வழியாக கன்வேயர் வழியாக கீழே வரும். கீழே போய் பார்ப்போமா? இது வந்து இந்த இது வழியாக வந்ததுக்கப்புறம் இது ரோதன்பாங்க. அது வழியாக கீழே போகும். கீழே போவோம். பயங்கரமாக இருக்கானா, நல்லா இருக்குது. இதெல்லாம் ஏகப்பட்ட கன்வேரு. அதாவது டீ தூளை வந்து தரம் தரமாக பிரிக்கிறதுக்கான கன்வேரு. மேக் பிசுறு இருந்தாலோ அதில் வந்து குப்பை இருந்தாலோ வேறு ஏதாட்டும் வந்து டீ கூட ஆட் ஆகாமல் இருக்க தேயிலை கூட வேறு ஏதாட்டும் வந்து ம மரப்பட்டைகளோ இல்லை செடி கொடிகளோ வந்து ஆட் ஆகும். அதை வந்து அதையே வந்து தனியாக வந்து பிரிச்சிரும். இதெல்லாம் அந்த வந்து மெயின்டைன் பண்ணிட்டுருக்காங்க. இதான் வந்து சலிப்பும்பாங்க. இது வந்து என்ன செய்யணும்னா அடியில் வந்து சலிச்சு கொண்டு வரும். வரேன், உள்ளே போக போக ஹீட் ஆகுது. அடுப்பு எங்கே இருக்குன்னு தெரியல. சரி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வாட்டலை முடிச்சாச்சு. எல்லாம் வாட்டலை வாட்டலை முடிச்சாச்சு. இல்லை மூட்டை கட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம் இங்கே கொடுக்கக்கூடிய தேயிலை ரகங்கள். நம்ம க்ரீன் டீன்னு நினச்சி வந்து டீ கொடுக்காங்க. ஒரு டீ குடிச்சு பார்ப்போம். லைட்டாக ஒரு கட்டன் டீ குடிச்சு பார்ப்போம். அண்ணன் டீ கொடுத்தாங்க. இந்த பால் சேர்த்துருக்காங்க. இருந்தாலும் அருமையாக இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது. எங்கள் மாஞ்சோல்லே தேயிலை டீ அந்த ஃபேக்ட்ரி உண்டு. ஆனால் அதெல்லாம் வந்து இப்படி யாரும் வந்து பார்க்க முடியாது. ஆனால் பரவாயில்ல, இங்கே வந்து இவ்வளோ ஆனால் வந்து பார்க்க விடுறாங்க. மேலே உள்ள வாட்டை இருக்குல்ல, அந்த வாட்டை இலை வந்து இது வழி தான் வரும். இது வழி வந்து இந்த ரோதான்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்குது. இந்த இதுக்குள்ளே ரொட்டேருக்குள்ளே விட்டு தான் அரைப்பாங்க. அரைச்சி தான் மேலே கூடி காட்டணும்ல, அது மூலமாக வந்து அடி தனித்தனியாக பிரியுது. இது வெளியே காட்டுதேன், வெளியில் காட்டுனேன் ஃபஸ்ட் வீடியோவில். டீ தந்தாங்க, அருமையாக இருந்துச்சு. டீ கிளாஸை வச்சாச்சு. நன்னுன்ட்ட இவ்வளோ ஆனால் இருக்குது. ஒன்று ஒன்று என்னென்னு கேட்போம். ஸ்ட்ராங் டீ அப்படி இப்படின்னு போட்டிருக்காங்க. இதெல்லாம் என்ன ரேட்னா வரும்? சாக்லேட் டீ
ஆனால் அரை கிலோ இது இரநூத்தி இருபது இப்போ உள்ள குடிச்சது.
இரநூத்தி இருபதாம், இரநூத்தி முப்பது, இரநூத்தி இருபது சாக்லேட்,
இரநூத்தி முப்பது மசாலா, இது இரநூத்தி இருபது சாக்லேட்டு, இது இரநூறுவா ஸ்ட்ராங்கு, இது நார்மல் நூற்றி எண்பது.
நூற்றி எண்பதாண்ணே. என்ன எத்தனை எவ்வளோ கேஜி? ஆஃப் கேஜா?
அரை கிலோ அரை கிலோ.
அரை கிலோ.
கால் கேஜி இல்லைங்களா?
இதுதான் வந்து ஒரிஜினல் டீ. அதாவது தேயிலையில் உள்ள மேலே உள்ள அந்த ரெண்டு இலை இருக்கலாம், அந்த ரெண்டு இலை வந்து தேயிலையில் போட்டோம்னா அப்படி விரியும். இதுதான் ஃபஸ்ட்டு குவாலிட்டிம்பாங்க. இது டஸ்ட்டும் கலந்து இருக்கான்னு தெரில, ஆனால் ஃபஸ்ட்டு குவாலிட்டியான டீயாக இருக்கும். இது என்னெல்லாமோ போட்டிருக்காங்க, எப்படி போடணுங்கிறதுக்காக. ஸ்ட்ராங் டீ எல்லாமே சேல்ஸ் பண்ணது தான். ஒரே இடம் தான், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது. வாங்கியாச்சு.
ஆனால் வில கொஞ்சம் அதிகம்தான்.
வரும்.
கால் கிலோ இரநூத்தம்பது ரூபான்னு.
இது வந்து தைலம், ஃபுல்லாக தைலம். இது தமிழ்.